வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலையே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுமைப்பட்ட குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி வருஷப்படி பாடல் 1046 அயிலின் வாடின தூங்கும் பொதுப்பாடலுக்கான பாராயணத்தையும் பொருட்களையும் பழனியாண்டன் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சரணம். முருகாச்சலம். இந்த பாடல் ஒரு உன்னதமான வேண்டுகோளை உள்ளடக்கிய பாடல். என்னன்னா, எல்லாம் அல்ல முருகவேளே, விலைமாதர் வலைப்படாமல் நன்னெறியில் ஒழுக அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இன்னும் சுருக்கமாக சொல்ல போனோம்னா, மாதர் மீது உள்ள மயக்கார, அதுபோக இந்த மாதர் மயக்கில் துவழுவேனை ஈடேறுமாறு திருக்கண்ணால் நல்ல வழியில் சேர்க்கும் அருளை எம்பெருமானிடம் நாடிக்கொள்கிற பாடல். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். அயிலின் வாடி வேல்வாடி அளவு கூறிதாய் ஈசர் அமுதளாவும் ஆவேசம் அதுபோல அறவும் நீடிதாய் மீள அகலிதாய வார்காதின் அளவு மோடி நீடு ஓதி நிழலாரி துயில்கொள்ளாத வானோரும் மயல்கொள்ளாத ஆவேத துறவரான பேர் யாரும் மடலேற துணியுமாறு உலா நீலநயன மாதராரோடு துவழுவேன ஈடேறும் நெறிவாராய். பயிலும் மேக நீக்கார சைலராஜன் வாழ்வான பவதி யாமளா வாமை அபிராமி பரிபுர ஆர பாதார சரணி சாமள ஆக்கார பரமயோகினி மோகி மகமாயி கைலை ஆழ ஓர்பாதி கடவுளாடி லோகாயி கணதன அச்சலாபார அமுதூரல் கமழும் ஆரண கீத கவிதைவான வேல்வீர கருணைமேருவே தேவர் பெருமாள். இந்த பாட்டுக்கு பொருள் எடுத்து பார்ப்போம். முதல் பதில அயிலின் வாழி வேல்வாழி அளவு கூறிதாய் ஈசர் அமுதளாவும் ஆவேசம் அதுபோல அறவும் நீளிதாய அறவும் நீளிதாய் மீள அகலிதாய வார்காதின் அளவு மோடி நீடு ஓதி நிழலாரி துயில்கொள்ளாத வானோரும் மயல்கொள்ளாத ஆவேத துறவரான பேர் யாரும் மடல் ஏற துணியுமாறு உலா நீலநயன மாதராரோடு தோழுவேன ஈடேறும் நெறிவாராங்கிறார் முதல் பதில. இப்ப அயிலின் வாடினா வாடியின் அயில், அம்பின் கூர்மை, வேல்வாடி வேலின் கூர்மை, அளவு இவைகளின் அளவு போல தன்மை போல கூர்மை கொண்டதாய், ஈசர் அமுது சிவபெருமான் அமுதாக உண்ட விஷத்தின் தன்மையை கொண்டுள்ளதாய், ஆவேசம் அதுபோல பொங்கி எழும் கள்ளை போல மிகவும் நீண்டதாய் பின்னும் அகன்றதாய், அந்த நீண்ட காது இருக்கும் இடம் வரையில் ஓடி நீண்ட கூந்தலின் நிழல் இளைப்பாரி தூக்கமில்லாத தேவர்களும் காம இச்சை கொள்ளாத வேடம் பூண்ட துறவிகள் யாவரும் மடலேறும் வகைக்கு துணிவு கொள்ளும்படி உலவுகின்ற நீலோர்பலம் போன்ற கண்களுடைய மாதர்களோடு இணக்கம் வைத்து வாடுகின்ற நான் ஈடேறும்படியான ஒரு வழியை நீ எனக்கு காட்டி அருள்வாயாக பாராய் அப்படின்னு வேண்டுகிறார். ரெண்டாவது பதில அம்பியுடைய நாமங்கள் பயிலுமேக நீகார சைலராஜன் வாழ்வான பவதி யாமளா வாமை அபிராமி பரிபுர ஆர பாதார சரணி சாமளாகார பரமயோகினி மோகி மகமாயி கைலை ஆளர் ஓர்பாதி கைலையாடர் ஓர்பாதி கடவுளாடி லோகாயி கணதன அச்சலாபார அமுதூரல் கமழும் ஆரணா கீத கவிதை வான வேல்வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. நெருங்கி எழும் மேகங்களின் நீகாரம் கூட்டம் படுகின்ற சைலராஜன் மலையரசனாம் இமவானுடைய செல்வ புதல்வியான பவதி தேவி யாமளா ஷியாமள நிறத்தை ஒருவகை பச்சை நிறத்தை உடையவள், வாமை அழகி அல்லது இடது பாகத்தில் உள்ள சிவசக்தி, அபிராமி அழகி, பரிபுரம் சிலம்பும் ஆரம் கடம்பும் உள்ள பாதாரம் பாதார விந்தம் பாததாமரையம் சரணி திருவடிகள் உடையவள், சாமளாகார பசுமை உருவம் கொண்ட பரதேவதை, மோகி அன்பு ஊட்டுபவள், மகமாய் பார்வதி, கைலையாடர் சிவனுடைய ஒரு பாதியில் உள்ளவள், கடவுளாளி எல்லா தேவர்களையும் ஆள்பவள், லோகாய் உலகம்மையார் ஆகிய தேவியின் கணம் கனத்த அல்லது பொன்னிறமான தன அச்சலபாரம் கொங்கை மலைகளாம் பாரங்களின்றும் அமுதூரல் ஊறிய பாலமுதின் நறுமணம் வீசும் அரணாகீத கவிதைவான் வேத கீத பாக்களான திரு நெறி தமிழ் என்னும் தேவாரத்தை பாடிய பிரபுவே வேல்வீரனே கருணை மேருவே தேவர் பெருமாளே ஈடேறு நெறிவாராய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப இந்த பாடலுக்கு சில முக்கிய குறிப்புகளை பார்ப்போம். முதல்ல ஈசர் அமுது அப்படின்னா ஆலகால விஷம். நஞ்சு அமுதா வாங்கி பறினார், நஞ்சு அமுது உண்டவன் பார், சம்பந்தனோட அடிகள். ஆவேச மது, இது கள் நிறைய பாட்டில் படிச்சிருக்கோம். ஆவேதம்னா வேடம், நீக்காரம்னா கூட்டம். அடுத்தது தேவியின் பால் மனம் கவனம் பாடம். அதுதான் இங்க சொல்றாரு. அதாவது மழையின் அமுதூற்றிடம் ஆசை வெள்ளத்து குழலின் மென்மொழி உமையவள் கொடுத்த பால் கமல பழகு செந்தமிழ் பாடல் திருஆனைக்கா புராணத்துல ஒரு பாடல். சம்பந்தர் தேவாரம் வேதமொழி, அதுதான் வந்து கமழும் ஆரணா கீதங்கிறார். தமிழ் வேதம் விரித்தருளும் கவுனியர் தம் குலதீபம் பார் காஞ்சிபுரத்துல. இப்படி பல அற்புதங்கள். என்ன தோழுவேனை ஈடேறு நெறிவாராய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இந்த பாடலில் அடிகளார் வந்து முதல் பகுதியில் விலைமாதனுடைய கண்களை பற்றி சொல்றார். ஈசர் அமுதாடாம். அடுத்தது ஈசர் அமுதாடம் திருப்பாற்கடலில் தோன்றிய ஆலகால விஷயத்தை சிவபெரும்பொருள் அமுதாக உண்டாடினார். எனவே ஆலகால விஷம் ஈசர் அமுது என்று அழைக்கப்பட்டது. ஆவேசம் அதுபோல் ஆவேசத்தை உண்டாக்குறதுனால மதுவை ஆவேசம் இருந்தார் அடிகளார். ஏற்கனவே இன்னொரு திருப்பூர் சொல்லியிருக்கார். அறவும் நீளிதாய், அறவும்னா மிகவும் முற்றும், மிக மீள அகலிதாய், பின்னும் அகலமாய் உள்ளதாய், துயில் கொள்ளாத வானோரும் மயல் கொள்ளாத ஆவேத துறவரான பேர் யாரும் மடலேற துணியுமாறு உலா நீல நயனமாதராரோடு துவழ்வேன். வானர்களின் கண்கள் இமைக்காத தன்மையுடையவை. எனவே துயில் கொள்ளாத வானோர்னர் துறவினர்கள் காம மயக்கத்துக்கு ஆட்பட மாட்டார்கள். முற்றும் துறந்த முனிவர்களும் தங்களை கண்டு மயங்கி தீங்கி உருகி நிற்குமாறு அழைகள் மிகுந்து நிற்பார்கள். பொதுமாடு கிளைத்து புறப்பட்ட சூர்மார்புடன் கிரி ஊடுருவ துளைத்து புறப்பட்ட வேல்கந்தனே துறந்தோர் உலத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இழைத்து தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரட்சிப்பேம்பார் கந்தரநாத்தில்.
திருப்பூர் சன்னிமுறை பாட்டிலும் படிச்சிருக்கோம். மாதர் யமனாம் அவர்தம் மைவிழியே வன்பாசம் பீதி தரும் மல்குல் பெருநரகம் ஓத அதில் வீழ்ந்தோர்க்கும் ஏற விறகில்லை போரூரை தாழ்ந்தோர்க்கும் இல்லை தவறும்பர். நிறைய இதை படிச்சிருக்கோம். இதை பற்றி பெண் மயக்கில் மயங்கினவரை பற்றி ஏகப்பட்ட நிறைய விஷயம் படிச்சிருக்கோம். ஆனால் இந்த பெண் மயக்கு வந்து அப்பரி பெருமானை ஒன்றும் படம் இல்லை, அதையும் படிச்சிருக்கோம். பயிலுமேக நீகாரம் சைலராஜன் வாழ்வான பவதி. பயிலும்னா தங்குகின்ற பொருந்துகின்ற, மேக நீகாரம்னா மேக கூட்டங்கள், சைலராஜன் மலையரசன். கைலையாடர் ஓர்பாதி கடவுளாடி லோகாயி கணதன அச்சலா பாரம் அமுதூரல் கமழும் அரணாகித. முருகப்பெருமான் உமாதேவியருடைய திருமுலைப்பாலாகிய சிவஞான திருஅமுதை உண்டு ஞான மனிதன் என்று நம்பினோர் அனைவருக்கும் ஞானத்தை அருளி செய்கிறார். அருமுகனார் அம்மை முளைப்பால் விரும்பி செய்த திருச்செயல ஒரு அற்புதமான அருட்பாடல் இருக்கு. எள்ளத்தனை வருந்து ஒரு பசிக்கும் இறங்கி பறந்து சிறுபண்டி எக்கி குடித்து மணித்துவர்வாய் இதழை குவித்து விரித்து எழுந்து துள்ளி துடித்து உடைவேர்ந்து தொட்டில் உதைத்து பெருவிரலை சுவைத்து கடைவாய் நீர் ஒழுக தோடின் மகரக்குழை தவள மெல்ல தவழ்ந்து குறுமூரல் விழைத்து மடியின் மீதிருந்து விம்மி பொறுமி முகம் பார்த்து வேண்டும் உமையாள் கடபமுலை வள்ளத்தமுது உண்டு அகமகிழ்ந்த மழலை சிறுவா வருகவே வளரும் கடப குருமமுலை வள்ளி கனவா வருகவர். திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ். உமையமையும் திருப்பாலை உண்டவர்கள் இருவர் தான். ஒருவர் இளைய பிள்ளையாகிய திருமுருகன் ஞானாகரன் ஞான பண்டிதன் என்னும் திருப்பெயர் அமைந்தது. இன்னொருவர் ஆளுடைய பிள்ளையார் உமையம்மை அவருடைய ஞானப்பாலை உண்டதனால் சிவஞான சம்பந்தரானார். தேவப்பொருள் அதாவது வேதப்பொருள் நிறைந்த தேவார பாடல் திருஞான சம்பந்தராக வந்த திருவாய் மலர்ந்தது எம்பெருமான் சாட்சாத் முருகவேல் தான். அதை இந்த பாட்டு சொல்றார். இப்படி இதுக்கு பெரிய புராணத்தில் நிறைய பாடல் இருக்கு. எண்ணறிய சிவஞானத்து இன்னமுதம் குழைத்தருளி உன் அடிசில் என ஊட்ட உமையம்மை எதிர்நோக்கும் கண்மலர் நீர் துடைத்து அருளி கையில் பொன்கிண்ணம் அளித்து அண்ணலை அங்கு அழுகு தீர்த்து அங்கணனார் அருள் புரிந்தார். யாவர்க்கும் தந்தைதாய் எனும் இவர் இப்படி அளித்தார். ஆவதனால் ஆளுடைய பிள்ளையாராய் அகில வேதர் தேவர்க்கும் முனிவர்க்கும் தெரிவரிய பொருளாகும் தாவில் தனி சிவஞான சம்பந்தர் ஆயினார்கள். சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு ஞானம் சிவஞானம், பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கி ஞானம், ஓமையில்லா கலைஞானம், உணர்வரிய மெய்ஞானம், தவமுதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தார் அந்நிலையிலும் பெரிய புராணம் சொல்றார். இப்படி பல அற்புதமான விஷயங்கள். இந்த பாடல் என்ன கருத்துரைனா, முருகா விலைமாதர் வலைப்படாமல் நன்னெறியில் ஒளி அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரியும் திருப்பாதம் சமர்ப்பித்த அவன் அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சம்சம் முருகாஜனம் எல்லாம் உள்ள பழனி பெருமானுக்கு அரோர அரோர அரோர.